ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பெண்களுக்கு உண்டான சின்னதாக ஒரு மோட்டிவேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பெண்களாகிய நம்ம தொழில் தொடங்கவும் பணம் சம்பாதிக்கவும் வயது ஒரு தடை இல்லைன்னு தான் நான் சொல்வேன். வயசாயிடுச்சு, இனிமேல் நாம் என்ன சாதிக்க இருக்குது என்று நிறைய பெண்கள் யோசிப்பாங்க. அதுவே சில பெண்களுக்கு நாமே சுயமாக சம்பாதிச்சு நம்ம சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி சில பெண்கள் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட பெண் தான் நானும். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், நம்மளும் தனித்து நிற்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். நான் 7 மந்த் கன்சீவாக இருக்கும்போது சின்னதாக ஒரு சாரீ பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். எப்போனா 2007. அந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா போச்சு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது, என்னால் அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ண முடியல. அப்படியே அந்த பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு குழந்தைய மட்டும் பார்த்துக்கிட்டு வீட்லேயே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு 4 இயர்ஸ் கேப் விழுந்துருச்சு. செகண்ட் பேபியும் பிறந்துட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 இயர்க்கு அப்புறம் மறுபடியும் நம்ம எதனா ஒரு தொழில் பண்ணணும், நம்ம ஃபேமிலிக்கு எதனா சப்போர்ட் பண்ணணும், இப்படியே இருக்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினச்சேன்.
ஏன்னா பசங்க நம்மக்கிட்ட எதனா கேட்டால் கூட நம்மளால் வாங்கி தர முடியாது. நம்ம அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். அப்புறம் பசங்களுக்கு அவர் வாங்கி கொடுத்துருவாரு. ஒவ்வொன்றுத்துக்குமே அவர்கிட்ட போய் நம்ம நிற்கக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அப்போ தான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2012. என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உனக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொன்னார்.
என் ஃப்ரெண்டு மூலயமா சின்னதாக ஒரு கடையை வாடகைக்கு எடுத்தேன். அந்த கடையில் இட்லி மாவு அரைக்கிற மிஷின் போட்டேன்னா, நான் இருக்கிற ஏரியாவில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கிற மிஷின் கிடையாது. சரி, இதை போட்டேன்னா நமக்கு மூவிங் நல்லா இருக்குமே நினச்சி போட்டேன்.
கடைக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா கடை வாடகை, அட்வான்ஸு, மிஷின் இதெல்லாமே சேர்த்து எனக்கு 25,000 தான் ஆச்சு. என் கடையும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கூடவே நான் என்ன பண்ணேன், நம்மளே இட்லி மாவு அரைச்சி, நம்மக்கிட்ட தான் மிஷின் இருக்கே, இட்லி மாவு அரைச்சி நம்ம இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு அதையும் செஞ்சேன். மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தேவையான இட்லி மாவையும் பார்த்திங்கன்னா அரைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். அதே சமயம் ஒரு நாளைக்கு 25 கிலோ அரிசி அரைச்சி நானே பார்த்திங்கன்னா மாவையும் சேல் பண்ணிட்டு இருந்தேன். கடையை ஆரம்பிச்சு 6 மாதம் ஆகுது.
என் பிஸ்னஸ் ரொம்பவே நல்லா போச்சு.
ஆனால் என்னுடைய உழைப்பு தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. பசங்களையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்கள பார்த்துக்க எனக்கு யாரும் இல்லை, நானே தான் பசங்களையும் பார்த்துக்கணும், கடையும் பார்த்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கடவுளாக பார்த்து எனக்கு சின்னதாக ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். என்னென்னா கடையை ஆரம்பித்த இடத்துல எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் பில்டிங் இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்கூலுடைய மெயின் கேட் பார்த்திங்கன்னா மெயின் ரோட் சைடு இருந்தது. அந்த மெயின் ரோடு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ஒரு தெரு இருக்கும். அந்த தெரு பக்கமாக தான் நான் கடை வச்சுருந்தேன்.
என் நேரம் என்னமோ தெரியல, அந்த தெரு சைடாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சைடு மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணாங்க. அந்த மெயின் ரோட் சைடு இருக்கிற கேட்டை லாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா பசங்க கிராஸ் பண்ணும்போது ஆக்சிடென்ட் நடக்குதுன்னுட்டு இந்த தெரு பக்கமாக என்ன பண்ணாங்கன்னா மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணாங்க.
நான் உடனே அந்த மாவு அரைக்கிற மிஷின் கடையும் சேர்த்து அது கூடவே பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்பாக என் கடையை மாற்றிட்டேன். என் கடையை பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டேன். அதே சமயம் மாவு கடையும் இந்த ஸ்டேஷ்னரி ஷாப்பையும் என்னால் ரெண்டையும் ஒன்றா மேனேஜ் பண்ண முடியல. ரெண்டுமே ஒரே டைமில் என்னால் மேனேஜ் பண்ண முடியாமல் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த மாவு மிஷினை எடுத்துகிட்டு அந்த இடத்துல பெரிய ஜெராக்ஸ் மிஷின் போட்டேன். இதுவா அதுவான்னு பார்க்கும்போது நமக்கு ஸ்டேஷ்னரி நல்லாவே மூவிங், ரெகுலராகவே மூவிங் ஆகிற ஐட்டம். அதனால் நமக்கு இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை சூஸ் பண்ணி இதையே ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இதை ஏன் நான் சூஸ் பண்ணேன்னா, ஏன்னா பசங்களையும் நம்ம பார்த்துக்க முடியும், கடையும் பார்த்துக்க முடியும். நமக்கு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்கிறதுனால ஸ்கூல் லீவுனா நமக்கும் கடை லீவு. இப்படி தான் என் கடையை கொஞ்சம் கொஞ்சமாக நான் டெவலப்மெண்ட் பண்ணேன். என்னுடைய ஸ்டோரியை ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, ஏன்னா உங்களாலேயும் முடியும், நீங்களும் எதனா ஒரு சுய தொழில் பண்ணலாம்.
நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஷாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் சவுகார்பேட்டையில் எடுத்தது தான். நம்ம கடைக்கு தேவையான பர்ச்சேசிங் அப்போ தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். ஏன்னா நீங்கள் பார்க்குற உங்களுக்கு யாராவது எதனா ஒரு ஷாப் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எந்த மாதிரி கடை இல்லை, எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் இங்கே மூவ் ஆகும்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அது பண்ணதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு கடையை பிடிச்சி நீங்களும் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போல்லாம் நிறைய பெண்கள் சுய தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் சில பெண்கள் தான் வந்து தயக்கத்தோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி யோசனையோடு இருந்தோன்னா ஒரு செயலையும் நம்மளால் செய்ய முடியாது. நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதை செய்யறதுக்கு நம்ம முயற்சியும் செய்யணும்.
தொழில் தொடங்க ஆர்வம் இருக்கிறவங்க என்னென்ன பிஸ்னஸ் செய்யலான்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன்.
ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா டைலரிங், கேக் செய்கிறது, ஊறுகாய் தயாரிக்கிறது, ரெடிமேட் சப்பாத்தி, மாவு அரைச்சி கொடுக்கறது, மாவு விற்கிறது, வெஜிடபிள் பேக் பண்ணி கொடுக்கறது, மசாலா பொடி செய்கிறது, நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டுமே தேர்வு செஞ்சு அந்த தொழிலில் வளர்ச்சி அடையலாம். இதுக்கெல்லாம் முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் இருந்தாலே நம்ம இந்த மாதிரி பிஸ்னஸை தொடங்கலாம். சிறு துளி பெருவெள்ளம். இந்த மாதிரி என்னால் கொஞ்சம் முதலீடு போட்டு என்னால் ஒரு தொழிலை தொடங்க முடியும்னு நினைக்கிறவங்க ஒரு 5000 இருந்தாலே போதும். ஒரு நைட்டி பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம். இதுக்கெல்லாம் ஆரம்ப முதலீடு ஒரு 5000 இருந்தால் போதும். இல்லை நான் ஒரு 10,000 ஆரம்பிக்கணும், ஒரு 20,000 ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பிக்கலாம்,
சின்னதாக ஒரு மல்லிகை கடை ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டவுன் சைடாக இருந்தால் சுற்றி இருக்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பால் கூட கலெக்ட் பண்ணின்னு வந்து மில்கை வந்து நம்ம சேல் பண்ணலாம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேக்கெட் பால் தான் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கிராமத்து சைட்லேருந்து பாலை கலெக்ட் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும், ஒரு நல்ல தொழில் பண்ண மாதிரி இருக்கும். பசும்பால் மேக்ஸிமம் யாரும் வேணானே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேக்கெட் பாலை விட பசும்பால் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கும் ரொம்பவே நல்லதும் கூட. நம்ம ரெண்டு வேளையும் கலெக்ட் பண்ணி அதை பார்த்திங்கன்னா லிட்டர் கணக்கில் சேல் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சென்னை பக்கம் போயிட்டோன்னா நம்ம எதனா பிஸ்னஸ் பண்ணணும், நமக்கு எதனா ஒரு புதுசாக ஒரு ஐடியா வரணும்னு நினச்சிங்கன்னா சவுகார்பேட்டை போயிட்டிங்கன்னா நிறைய கடை இருக்குது. அந்த கடையெல்லாம் பார்க்கும்போது நம்ம எந்த மாதிரி ஷாப் ஆரம்பித்தா நமக்கு ரன் ஆகுன்ட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பிக்கணும்னா கூட நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வாங்கிட்டு வந்து விற்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வெரைட்டியான கீ செயின்ஸு, கழுத்துக்கு போடுற செயின்ஸு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சென்னை பக்கம் போயிட்டோன்னா நம்ம நிறைய நம்ம கடைக்கு தேவையான ஐட்டங்களை அத்தனையும் வாங்கிட்டு வரலாம். நம்ம இந்த பார்க்குற கீ செயின்லாம் பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு 4 ருபீஸ் கிட்ட தான் வரும். 3 ருபீஸ்லேருந்து ஒரு 4 ருபீஸ் கிட்ட தான் வரும். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு தேவையான அனைத்து ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட் ஐட்டம்லாம் ஒரு ஒரு சில கடையில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க லோக்கலில் பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த மாதிரி ஐட்டத்தை நம்ம தேடி தேடி கண்டுபிடிச்சி எந்த மாதிரி ஷாப் ஆரம்பிக்கிறோமோ அந்த ஷாப்புக்கு தேவையான பொருளை நம்ம வாங்கிட்டு வந்து விற்கும் போது எந்த ஒரு பொருளுக்கு டிமாண்ட் கம்மியாக இருக்கோ அந்த பொருளை விற்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு மூவிங் அதிகமாக இருக்கும். வீடியோவில் பார்க்குற எல்லா ஷாப்புமே பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு பர்ச்சேசிங் பண்ணும்போது தான் எடுத்தது. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு யாருக்குனாவது ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நான் நினச்சேன். நம்ம வீடியோவை பார்க்குற பெண்கள் யாராவது பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு முன் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. கண்டிப்பாக நம்மளும் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சாதான் அடுத்த ஸ்டெப்பு நம்மளால் ஏற முடியும். நம்ம இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வாழ்க்கையில் நம்ம தனிச்சு இருந்தால் தான் நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்க கூட நம்மளை மதிப்பாங்க. சும்மாவா சொன்னாங்க, காசு இருந்தால் மனுஷங்க ஒரு மாதிரியும் காசு இல்லைன்னா மனுஷங்க வேறு மாதிரியும் தான் இருப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் காசு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் நம்ம தனித்து நின்று சம்பாதிக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.